அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, அனைவரும் ஆலிம்களாகலாம் என்ற தினசரி பாடத்திட்டத்தில் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் சொற்களுடைய பொருள்கள் மற்றும் உரையாடல்கள் இது குறித்த விவரங்களை நம்ம ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை வழங்க இருக்கிறோம். ஒரு மொழியை அறிந்து கொள்வதாக இருந்தால் அதனுடைய எழுத்துக்களை பற்றி அறிய வேண்டும். அதை தனி பாடமாக உங்களுக்கு தந்து கொண்டிருக்கிறோம். அதுபோல் அதனுடைய சொல் இலக்கணத்தை அறிய வேண்டும். அதனுடைய சொற்றொடர் இலக்கணத்தை அறிய வேண்டும். இதையும் ஒரு தனி பாடமாக உங்களுக்கு தந்து கொண்டிருக்கிறோம். அதுபோக அந்த மொழியில் உள்ள ஒவ்வொரு பொருளுடைய அர்த்தத்தை நம்ம தெரிஞ்சு வச்சிருக்கணும். இப்போ நம்ம இலக்கணத்தையெல்லாம் படிப்பதற்கு முன்னாடி பள்ளிக்கூடத்தில் குழந்தைகளுக்கு பாடம் சொல்லி கொடுக்கும் பொழுது அம்மா, ஆடு, இலை கிராமர் சொல்லி கொடுக்க முன்னாடி எதை சொல்லி கொடுப்பாங்க? அந்த சொற்களுடைய அர்த்தத்தை சொல்லி கொடுப்பாங்க. இதுதான் அம்மாண்டா இது, ஆடு என்றால் இது, இலைண்டா இது, ஈன்னா இது என்று சொல்லி அந்த சொற்களுக்கு என்ன பேர் என்பதை சொல்லி கொடுக்குறாங்க. அதை தெரிஞ்ச பிறகு தான் நம்ம அதுக்கடுத்த அடுத்த வகுப்புகளுக்கு போகும் பொழுது தான் இலக்கணத்தை சொல்லித்தர்றாங்க. அந்த வகையில் தான் இலக்கண பாடம் ஒரு பக்கம் நடந்து கொண்டிருக்கும் பொழுது ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை என்ன செய்கிறோம் என்று கேட்டால், அரபு மொழி சொற்களுக்கு உரிய தமிழ் அர்த்தம் இதை நீங்கள் என்ன செய்யணும்னு கேட்டால் ஒரு தனி நோட்டு போட்டுக்கொள்ள வேண்டும். தனியாக ஒரு நோட்டு வாங்கி வைத்து கொண்டு இதில் சொல்லக்கூடியதையெல்லாம் நீங்கள் வகைப்படுத்தி எழுதி கொண்டு வர வேண்டும். இந்த சொற்களுக்கான பொருளை நம்ம எப்படி உங்களுக்கு சொல்ல இருக்கிறோம் என்று சொன்னால், ஒவ்வொரு வகை வகையாக நம்ம எடுத்துக்கொள்கிறோம். அப்போ தான் எதுவுமே விடுபடாது. உதாரணமாக நம்ம மனிதன் இருக்கிறோம். மனிதனுடைய உறுப்புகள் சம்பந்தப்பட்ட எல்லா சொற்களையும் மனிதனின் உறுப்புகள் என்று தலைப்பு போட்டுடணும். போட்டு கண், மூக்கு, காது, கை, கால், முடி, மீசை, தாடின்னு இருக்குல்ல, இதில் ஒவ்வொன்றுக்கும் அரபியில் எப்படி சொல்லுவாங்க, அரபியில் அதற்கான சொல் எது, இப்படி மனித உறுப்புகள்னு ஒரு தலைப்பு கொடுத்து உதாரணத்துக்காக வேண்டி. அதுக்கு அடுத்தது உலகத்தில் வாழுகிற உயிரினங்கள், அந்த உயிரினங்களில் ரொம்ப அரிதாக உள்ள உயிரினங்கள் எல்லாம் நம்ம வந்து தெரிஞ்சு யூஸ் ஆக போகிறதில்ல. மீன் இருக்குன்னா மீன் என்று தெரிஞ்சால் போதும். மீனுடைய ஒவ்வொரு வகைக்கும் ஒரு பேர் வச்சுருப்பாங்க. அதை வந்து அந்த பேரை வந்து மொழிபெயர்த்து இங்கே சொல்ல முடியாது. மீனில் நம்ம மீன் கடைக்கு போனீங்கன்னு சொன்னால் ஒவ்வொரு வகையான மீனுக்கு ஒரு பேரை சொல்லுவாங்க. இதெல்லாம் வந்து அரபியில் தெரிஞ்சு நம்ம பேச தேவையில்லை, மீனுன்னு சொன்னாலே போதும். அப்படி இல்லாமல் பொதுவான உயிரினங்கள்னு சொன்னால் ஆடு மாடு போன்ற விலங்கினங்கள் இருக்கிறது, பறக்கிற பறவை இனங்கள் இருக்கிறது, அதுபோக பூச்சி புழு இனங்கள் இருக்கின்றன, கடல்வாழ் உயிரினங்களில் முதலை தவளை இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கின்றன. இந்த விஷயங்களை எல்லாம் வகைப்படுத்தி அப்போ தான் ஒன்று கூட விடுபடாது, தேவையானது மட்டும். அப்போ நமக்கு தேவையான நம்ம வாழ்க்கையில் சந்திக்கிற உயிரினங்களை பற்றி அதனுடைய எல்லா சொற்களையும் நம்ம அடுத்து அதே மாதிரி அறிஞ்சு கொள்கிறோம். அடுத்தபடியாக வந்து உறவு முறைகள். மனிதன்கிறதுக்கு உறவு முறைன்னு இருக்கும். தாய், தந்தை, அண்ணன், தம்பி, மாமா, மச்சான், இதையெல்லாம் அரபியில் எப்படி சொல்லுவாங்கன்னு அனைத்து விதமான உறவு, குடும்ப உறவு சம்பந்தப்பட்ட சொற்கள் இப்படி தலைப்பு தலைப்பாக எழுதி நீங்கள் வச்சுக்கிட்டீங்கன்னு சொன்னால் தான் நாளைக்கு தேடி பார்க்கும்போது எடுக்க வசதியாக இருக்கும். கண்ணா பின்னான்னு இருக்காமல், ஓ இந்த உறுப்பு சம்பந்தமாக உள்ள பாடம் இது, பாடம் ஒன்று நீங்களாக நீங்களாக போட்டுக்கிற வேண்டியதுதான். அதில் அந்த உறுப்பு சம்பந்தமானதையெல்லாம் நீங்கள் எழுதி வைத்துக்கொள்ள வேண்டியது. அதுக்கப்புறம் உறவு முறைகள், அதுக்கப்புறம் உயிரினங்கள். உயிரினங்களை கூட என்ன செய்யலாம்னு கேட்டால் ஊர்வன, பரப்பன, அது மாதிரியான வந்து கால்நடைகள், அந்த மாதிரியான வகையாக நீங்கள் பிரித்து எழுதி கொள்ளலாம். அது போக வந்து காய்கறிகள், பழங்கள், இந்த வகை வெஜிடபிள் இருக்குது, ஃப்ரூட்ஸ் இருக்குது. இந்த காய்கறிகளில் என்னென்ன காய்கறிக்கு அரபியில் அதை எப்படி சொல்லுவாங்க, பழங்களுக்கு எப்படி சொல்லுவாங்க, இந்த மாதிரியான விஷயங்கள். அது போக தானிய வகைகள், உணவில் உள்ள பருப்பு, அது மாதிரியான அரிசி, கோதுமை, சோளம், கம்பு, ராகின்லாம் இருக்கு இல்லையா, இந்த மாதிரியான இதை வந்து அரபியில் எப்படி சொல், அரபியில் இதுக்கு பேர் என்ன, இப்படி வந்து வகைப்படுத்தி கொள்வது. இப்படி உங்களுக்கு உதாரணத்துக்காக தான் சொல்கிறேன். ஒவ்வொரு தலைப்பு தலைப்பாக உங்களுக்கு என்ன செய்யப்படும்னு கேட்டால், இந்த ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் அந்த சொற்களுக்கான பொருளை முதல் சொல்லி முடிப்போம். ஒரு தேவையான அளவுக்கு அந்த சொற்களை நம்ம அறிந்து முடித்த பிறகு ஒரு சொல்லோட ஒரு சொல்கிறது உரையாடல். என்ன செய்கிறீங்க, எப்போ வர்றீங்க, சாப்பிட்டீங்களா, சுகமாக இருக்கிறீங்களான்னு பேசுவோம்ல, சாதாரண பேச்சுக்கு உரிய உரையாடல்கள். அந்த உரையாடலுக்குரிய சொற்களை நம்ம என்ன செய்வோம், அடுத்து சொற்கள்னு முதல் தலைப்பு போட்டுக்கொள்ளுங்கள் நோட்டில். இதே பாடத்துறையை தொடர்ச்சியில் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் தான் இது வரப்போகிறது. மற்ற நாளில் உள்ள பாடத்தை அந்தந்த பதில் அறிவிச்சுக்குவோம்.
இப்போ முதல்ல என்ன செய்வோம்னு கேட்டால், சொற்களுடைய பொருளை அறிந்து கொள்வதற்கு நம்ம நம்ம உடம்புலேருந்து நம்ம ஆரம்பிக்கணும். நம்ம உடல்லேருந்து ஆரம்பிக்கிறோம். அந்த உடல்லேருந்து ஆரம்பிக்கும் பொழுது உடல் அப்படிங்கிற மொத்த உடலுக்குன்னு ஒரு சொல் இருக்கும்ல, அது என்ன என்று சொன்னால் அரபியில் வந்து ஜிஸ்முன் இதை போட்டு விடுங்க. உடலுக்கு என்ன செய்வாங்கன்னா ஜிஸ்முன் இந்த வார்த்தையை தான் சொல்லுவாங்க உடல்ங்கிறதுக்கு. ஜிஸ்முன்னா ஒரு ஜீம் இருக்குது, ஒரு சீன் இருக்கிறது, ஒரு மீம் இருக்கிறது. ஜிஸ்முன், ஜிஸ்மு என்றால் உடல். இதில் என்ன செய்வாங்கன்னா சும்மா எல்லா சொற்கள்லையுமே ஒரு அல் என்பதை சேர்த்தும் சொல்லுவாங்க. அல் ஜிஸ்மு, ஜிஸ்முன் என்றும் சொல்லலாம். அல் ஜிஸ் ரெண்டுக்கும் இலக்கணத்தில் வித்தியாசம் இருக்குது. அதை இலக்கண படத்தில் வச்சுக்கிருவோம். சும்மா சொல்வதாக இருந்தால் நீங்கள் எப்படி விளங்கிட்டால் போதும். இப்போதைக்கு ஜிஸ்முன் உடம்பு, உடம்புனா உச்சிலேருந்து உள்ளங்கால் வரைக்கும் இது உடம்புக்கு ஜிஸ்முன்பாங்க. அல் ஜிஸ்மு என்றும் சொல்லலாம். அந்த உடம்புல வந்து பிரதானமானது என்ன? நம்ம தலை. ரசுன், ஒரு ரே ஒன்று, ஒரு அலிஃபு ஹம்சா ஒன்று, ஒரு சீன் ஒன்று போட்டிருக்கா. ரசுன், ரசுன் என்றால் தலை. இந்த தலை என்பது வந்து இது மனிதனுக்கு மட்டும்தான் உள்ளதுன்னு கிடையாது. ஆட்டுடைய தலைக்கு அந்த ரசு தான், மாட்டு தலை, தலைன்னா எல்லா உயிரினங்களுக்கும், பறவையுடைய தலை, மீன் தலை, எதை எடுத்துக்கொண்டாலும் இந்த தலைங்கிறது இருக்கா இல்லையா, இந்த பகுதி, இந்த பகுதியை மனித உடலுக்கு சொல் ரசுல் இன்சான்னு போட்டிங்கன்னா மனுஷ தலைன்னு வந்துடும். பொதுவாக தலை, இந்த தலைங்கிறது எல்லா உயிரினங்களுடைய தலைக்கும் யூஸ் பண்ணிக்கிடுவாங்க. அந்த உடம்பு என்பது அதே மாதிரி தான் ஜிஸ்முன் என்பதும். இது ரஸ் என்றால் தலை. எதுக்கு பெரிய எழுத்தாக உங்களுக்கு போட்டிருக்கிறோம், இதே மாதிரி நீங்கள் எழுதி வைத்து கொள்ள வேண்டும். அதுக்கப்புறம் வந்து முகம் இருக்குல்ல, முகம் தலை தான். தலையில் வந்து முகம்ங்கிறது வந்து ஒரு ஒரு இடத்துக்கு பேர் கிடையாது. இப்படி மொத்தத்துக்கு எது ஃப்ரண்ட் வியூ இருக்குல்ல அதுதான் முகம். தலையிலேயே முன் பா முன் பார்வை இருக்கு இல்லையா, எது வரைக்கும் நம்ம கண்ணுக்கு தெரியுமோ அதுக்கு சேர்த்து முகம்னு சொல்லுவோம். முகம்னு சொன்னால் நெத்தி, மூக்கு, கண், கன்னம், மீசை, தாடி, இது வரைக்கும் தான் முகம்போம். அப்போ முகம் என்பது வந்து ஃப்ரண்ட் வியூ, அதாவது ஒரு மனிதனுடைய வந்து முன் முன்னாடி தெரியக்கூடிய பார்வை காட்சி இருக்கு இல்லையா, அதுதான் முகம்ங்கிறது. இந்த முகம் என்பது அரபியில் வந்து வஜ்ஹுன், வாவு ஜீமு ஹா, வஜ்ஹுன், வஜ்ஹு என்றால் முகம். இது எல்லாத்துடைய முகத்துக்கும் இப்படி சொல்லலாம். அதே மாதிரி வந்து நம்ம உடம்புல வந்து ஃபஸ்ட்டு மேலே இருக்கிறது முடி தான் இருக்கிறது. தலையில் இருக்கிற முடி இருக்கு இல்லையா, அந்த முடிக்கு வந்து ஷஅருன், ஷஅருன் என்றால் தடை. பொதுவாக வெறுமனே ஷஅருன்னு சொன்னீங்கன்னா தலைமுடியைத்தான் குறிக்கும்.
தாடி மீசைக்கெல்லாம் வேறு வேறு சொற்கள் இருக்கிறது. தாடி முடின்னு சொல்வதாக இருந்தால் அந்த ஷாருங்கிறத அதில் சேர்த்துக்கிறணும், அதை அப்புறம் வச்சுக்கிடுவோம். பொதுவாக ஷாருன் என்றால் என்னது? முடி. இதை ஷேருன்னு போட்டாங்கன்னா கவிதைன்னு வந்துடும். அதனால் ஹரக்கத்து ஜேர் ஜபரை கவ கவனிச்சிக்கணும் கரெக்டாக. ஷாருன் என்றால் தான் முடி, ஷேருன்னு ஷீனா போட்டு விட்டாங்கன்னா அது கவிதை, பாடல், அந்த அர்த்தம் வந்துடும். இப்போ நம்ம ஷானை தான் போடணும் இல்லையா? ஷாருன், ஷாருன்னா முடி. அதுக்கப்புறம் வந்து முடிக்கு அப்புறம் என்ன இருக்குது? நெத்தி இருக்குது. முடிக்கு தலையை எடுத்துகிட்டு முடித்தோன்னா நெற்றி இருக்குது. நெற்றிக்கு என்ன செய்வாங்கன்னா ஜபுஹத்துன். ஜபுஹத்துன்னா அல் ஜபுஹத்து என்றும் சொல்லலாம், அல் போட்டுன்னு சொல்லுவாங்க. அப்போ ஜபுஹத்துன் ஜீமு பே இருக்குது, அப்புறம் ஹே இருக்குது, அப்புறம் தே, இந்த குண்டு தே இருக்கு இல்லையா, ஜபுஹத்துன். ஜபுஹத்துன்னா நம்ம நெற்றி, ஒட்டுமொத்த நெற்றி இருக்குல்ல, இது ஃபுல்லாத்துக்கும் பேர் வந்து ஜபுஹத்தும்பாங்க அரபியில். அந்த நெற்றியிலேயே இந்த இந்த பொட்டும்பாங்கல்ல, நெற்றி பொட்டு, இந்த சைடு அங்கே தான் தலைவலிக்கும். தலைவலிக்குன்னு சொல்கிறீங்க, நெத்தியில் வலிக்குன்னு நம்ம சொல்ல மாட்டோம். நெற்றி பொட்டில் தான் தலைவலிங்கிற பேரை வச்சுருக்கணும். ஒட்டு மொத்தத்துக்கு எல்லாத்துக்கும் தலையாக இருந்தாலும் அந்த பொட்டு இந்த இடத்துல தான் வலிக்கும், ரெண்டு பக்கமும். இதுக்கு பேர் என்ன செய்வாங்கன்னா நெற்றி பொட்டுன்னு சொல்லுவோம். பொட்டுன்னு அந்த இந்த பொட்டு இல்லை, வைக்குவாங்களே அந்த பொட்டு இல்லை, இதுக்குரிய சொல்லு நெற்றி பொட்டும்பாங்க. இல்லை உங்கள் ஊரில் வேறு பேர் சொல்ல சொல்கிறாங்களான்னு தெரியல, அதுக்கு தான் காட்டிடுறேன். இந்த இடம் சுதுகுன். சுதுகுன் என்றால் நெற்றி பொட்டு. நம்ம பகுதியில் அப்படி சொல்லுவாங்க, நீங்கள் வாழ்கிற பகுதியில் இதுக்கு வேறு சொல்லுவாங்கன்னா அதை எழுதிக்கிறங்க. இந்த பேரை சொல்கிறதுல வித்தியாசம் இருக்கு இல்லையா? அப்படி இருந்தால் சுதுகுன், சாது தாலு அப்புறம் கைன், சுதுகுன், அஸ் சுதுகு என்று அல் சேர்த்துன்னு சொல்லிக்கிறலாம். நெற்றி பொட்டு. அடுத்ததாக நெற்றிக்கு அப்புறம் என்ன இருக்குது? நெற்றியில் இந்த புருவம் இருக்குல்ல, புருவம், இந்த மேலே உள்ள முடி, இதுக்கு பேர் தான் புருவம்னு சொல்லுவாங்க. இது அரபியில் வந்து ஹாஜிபுன். ஹாஜிபுன் என்றால் ஹே அலிஃபு ஜீமு பே இருக்குதா, ஹாஜிபுன், அல் ஹாஜிபு என்று சொல்லலாம். ஹாஜிபுன் என்றால் பூர்வம். பூர்வம்னா எது? இதுதான் இந்த மயிலாம் போடுவாங்க இல்லையா, பூர்வம் முடி இருக்குல்ல, அந்த முடி இருக்கிற ஏரியாவுக்கு பேர் தான் ஹாஜிபுன், பூர்வம். அடுத்தது வந்து பூர்வத்துக்கு கீழே என்ன இருக்குது? கண் இருக்குது. கண் என்பதற்குரிய சொல் வந்து ஐனுன். ஐனு ஏ நூன், ஐன். இந்த ஐனுங்கிற சொல் வந்து ஏராளமான அர்த்தத்துக்கு வரக்கூடிய ஒரு சொல்லு. அந்த இடத்த வச்சு நம்ம கண்டுபிடிச்சிக்கிடுவோம். ஐனுண்டா கண், ஐனுண்டா தங்கம், ஐனுண்டா ஊற்று கண்ணு, ஐனுண்டா தலைவன், ஐனுண்டா உளவாளி, இப்படின்ட்டு இந்த ஐனுங்கிறதுக்கு வந்து முப்பது நாற்பது அர்த்தங்கள் தேடி பார்த்தா வந்துக்கிட்டே இருக்கிறது. எல்லாத்தையும் பயன்படுத்துகிறாங்க. ஆனால் நம்ம இந்த இடத்த வச்சு நம்ம என்ன செஞ்சிருவோம், கண்டுபிடிச்சிருவோம். அதிகமாக பயன்படுத்துறது ஐன்டா கண். ஐன் என்றால் என்னது? கண். இந்த கண் இருக்கிற மொத்த மொத்தத்துக்கும் பேர்.
அதில் அந்த கண்ணுலையே இருக்கும்னா அந்த இமை அதான காப்பாற்றுது. இமைன்னா என்னது? அந்த மூடி மூடி திறக்குது இல்லையா, அதுக்கு பேர் இமை. அப்போ ஜஃபனுன், ஜஃபனுன் என்றால் கண்ணில் இருக்கக்கூடிய இமை, இமைக்கு அந்த வார்த்தையை யூஸ் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் வந்து கண்ணு முடிஞ்சிட்ட பிறகு என்னது? காது. இந்த காதுக்கு வந்து உதுனுன், அலிஃபு, அலிஃபு ஊ போட்டிருக்கு, ஊ தாலு நூன், உதுனுன். உதுனு என்றால் காது. அந்த உதுனில் ஒரு ஒரு துவாரம் இருக்குல்ல, துவாரம், அதுக்கு வந்து சிமாஹுன், அந்த காது துவாரம். அதுக்கப்புறம் வந்து வாய், இந்த வாய் இருக்குல்ல, முட்டை மொத்தத்துக்கு வாய்க்கு பேர். அந்த வாய்க்கு வந்து ஃபமுன், ஃபமுன் என்றால் வாய். இது வாயின்டா இது மொத்தத்துக்கும் உள்ளது. அது ஒன்று ஒன்றுக்கு பிரிப்பாங்க, உதடு அப்புறம் நாக்குன்னு பிரிப்பாங்க. ஒட்டு மொத்தத்துக்கு அதுக்கு பேர் என்னது? வாய். அந்த வாயில் இந்த மேலைங்களை மூடுவதற்கு பயன்படுற பகுதி இருக்குல்ல, அதுக்கு பேர் ஷஃபத்துன், உதடு, மேல் உதடு கீழ் உதடு ரெண்டுக்குமே ஷஃபத்துன். ஷஃபத்துன் என்றால் உதடு, உதடுக்கு ஷஃபத்துன்னு சொல்லுவாங்க. அடுத்ததாக வந்து வாயை திறந்தோம்னா பல் இருக்குல்ல, அந்த பல்லுக்கு வந்து சின்னுன், சின்னுன் என்றால் பல்லு. இந்த பல்லில் ஒன்று ஒன்றுக்கும் பேர் வச்சுருக்கிறாங்க. அது பிறகு பல்லு டீப்பாக தெரிஞ்சுக்கலாம். பொதுவாக பல்லுன்னு தெரிஞ்சால் போதும். கடவா பல்லு, முன் பல்லு, அந்த ஒவ்வொரு பல்லுக்கும் பேர் வச்சுருக்கிறாங்க. சரியா? நமக்கு இது இவ்வளவு போதும். சின்னுன் பல்லு. அதுக்கப்புறம் வாயை திறந்தால் உள்ள நாக்கு இருக்குது. நாக்குக்கு வந்து லிசானுன், லிசான் என்றால் நாக்கு. லிசானுன் லிசான் அல் லிசான் இப்படி வேணால் சொல்லிக்கலாம். லிசான்டா நாக்குக்கு பேர் அரபியில் லிசான் எழுதிக்கிறேன்னு. இந்த இந்த சொற்கள் எல்லாமே வந்து நமக்கு மட்டும் உள்ளது கிடையாது. ஆட்டுடைய நாக்குக்கும் லிசான், அதனுடைய நாக்குன்னு சொல்லிக்கிற வேண்டியது. மாட்டு நாக்கு, இதெல்லாம் நாக்கு இருக்குமோ அதுகளுக்கெல்லாம் அந்த லிசான்ங்கிறது. லிசான்னா நாக்கு, லிசான்டா பாஷை, மொழின்ற அர்த்தம் இருக்கிறது. அது அந்த இடத்து அது மாதிரி பயன்படுத்தும் போது கண்டுபிடிச்சிக்கிடுவோம். இந்த உறுப்பை பற்றி பேசும்போது லிசான்டா இது நாவு, நாக்கு. அடுத்தது வந்து மூக்கு இருக்குது. வாயை சொல்லிட்டோம், நாக்கை சொல்லிட்டோம், மூக்கை விட்டுட்டோம். அன்ஃபுன், அன்ஃபு என்றால் மூக்கு, ஒட்டுமொத்தம் மொத்தத்துக்கும் பேர் அன்ஃபுண்டா மூக்கு. அந்த அன்ஃபுலையே இந்த ஹோல் அன்ஃபுல துவாரம் இருக்குல்ல, மூக்கு ஓட்டை சுவாசிக்கிறோம் இல்லையா, அதுக்கு வந்து நிறைய சொல் இருக்குது. கொஞ்சம் கொஞ்சம் பரவலாக சொல்லக்கூடிய சொல் என்ன செய்வாங்கன்னா ஹைசூமுன். ஹைசூமுன்னாலும் மூக்குடைய அந்த துவாரம். முன்ஹுருன், இதையும் மூக்கு துவாரத்துக்கு சொல்லுவாங்க. இதை நம்ம மூக்கு துவாரத்தெல்லாம் அதிகமாக யூஸ் பண்ண மாட்டோம், மூக்குன்னு முட்டையாக சொல்லிட்டு போயிடுவோம்னு வைங்களேன். இது அந்த துவாரத்துக்கும் ஒரு சொல்லை வச்சுருக்கிறாங்க. அதுக்கு அடுத்தது வந்து ஷாரிபுன், ஷாரிபுன் என்றால் மீசை. இந்த ஷாரிபுன்னா வேறு அர்த்தம் இருக்குது. இது குடிக்கக்கூடியவன், குடிகாரன், தண்ணி குடிக்கிறவன், அது மாதிரியான அர்த்தத்துக்கு ஷாரிபு வரும். அது அது வினை சொல்லாக வரக்கூடியது, வினை சொல்லிருந்து பிறந்து வரக்கூடிய சொல்லு. அந்த பாடம் வரும்போது தெரிஞ்சுக்கலாம். இது ஒரு உறுப்பை சொல்லும்போது ஷாரிபுண்டா மீசை தான் சொல்கிறாங்கன்னு விளங்கிக்கணும். அந்த இடத்த பொறுத்து விளங்கிக்கணும். இப்போ மீசைங்கிற அந்த மீசைங்கிற இந்த பகுதிக்கு பேர் என்ன என்று சொன்னால் ஷாரிபுன், மீசை. அதுக்கப்புறம் வந்து லிஹியத்துன், இதுக்கு தாடி, கன்னத்தில் வருது இல்லையா, அது வந்து அதுக்கு பேர் என்னது? லிஹியத்துன், தாடின்னு சொல்லுவாங்க. அந்த தாடிக்கு லிஹியத்துன் என்று சொல்வார்கள். லாமு ஹே ஏ தே, இந்த ஹே இது கொம்பு ஒன்று ரெண்டு சேர்ந்த மாதிரி தெரியுது. சரி, லிஹியத்துன். அடுத்தது வந்து லிஹியத்துன் என்பதையே லஹையத்துன் என்று சொல் சொல்லுவாங்க. அது தாடை. இது தாடி, அது இல்லாமல் இருந்த தாடை இருக்குல்ல, இந்த தா இது இல்லாமல் இருக்குன்னு வைங்க, தாடிலாம் இல்லாமல் அந்த உள்ளே உள்ள அந்த பகுதிக்கு பேர் என்னது? தாடை. தாடை அசைந்தது. இந்த தாடிங்கிறது முடி மூடிக்கிட்டு இருந்தால் அதுக்கு பேர் தாடி, லிஹியத்து. அந்த லீக்கு பதிலாக மேலே லா போட்டு விட்டேன்னு வைங்க, லஹையத்துன்னு, அது வந்து தாடையை குறிக்கிறதா ஆயிக்கிறோம். இது ஒரு சொல்லு. அதுக்கப்புறம் வந்து இந்த இந்த சைடு போர்ஷன் இருக்குல்ல, ஹத்துன், கன்னம். அப்போ கன்னம்னா முகத்தில் ஒரு பகுதி. அது தாடி பெரும்பாலும் ஆண்களுக்கு தாடியால் மறைக்கப்பட்டிருக்கும், பெண்களுக்கு முழுசாகவே தெரியும்ல. அந்த அந்த பகுதிக்கு பேர் என்னது? ஹத்துன். ஹே தால் போட்டிருப்பாங்க, அது ஹத்துன் என்றால் கன்னம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் வந்து திக்குனுன். திக்குனுன் என்றால் இந்த இடம், அதாவது கீழ்த்தாடை. திக்குனுங்கிற வார்த்தைக்கு என்ன அர்த்தம்னா, இந்த காட்டுறன்ல இந்த இது, இந்த இடத்துக்கு பேர் என்னது? திக்குனுன், கீழ்த்தாடை அப்படின்ட்டு அதுக்கு அரபியில் சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் வந்து உணுக்குன். உணுக்கு என்றால் கழுத்து. உணுக்குன்னா என்னது? கழுத்து இருக்குல்ல இந்த இது, இதுக்கு பேர் உணுக்குன். கழுத்துக்கு உணுக்கு என்று சொல்வார்கள் அரபியில். உணுக்குன்னா எல்லாத்தையும் சேர்த்து. உணுக்கு என்றால் இதுக்கு பேர் பிடரி, வேறு வார்த்தை வந்துடும். மொத்தமாக எல்லாத்தையும் மொத்தத்துக்கு சேர்த்து என்ன செய்வோம்? கழுத்தை வெட்டுறேன்னு என்ன சொல்லுவீங்க? அது மாதிரி கழுத்து எல்லாத்துக்கும் இந்த மொத்தத்துக்கு ரவுண்டுக்கு பேர், அதுக்கு பேர் உணுக்குன்னா என்னது? கழுத்து. அதுலேயே அந்த கழுத்துடைய பிற்பகுதி இருக்கு இல்லையா, அதை என்ன செய்வாங்கன்னா ரகபத்துன், பிடரி. பிடரிக்கு மசகு செய்கிறேன்னு சொல்லுவாங்க, பிடரியை அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா. அந்த பிடரிங்கிறதுக்கு என்ன செய்ய, அந்த கழுத்துடைய ஒரு பகுதி தான் பிடரிங்கிறது. அதுக்கு தனியான சொல்லு வச்சுக்கிறாங்க. தமிழ் தானே வச்சுருக்கிறோம், கழுத்தை தனியாக வச்சுருக்கிறோம், பிடரின்னு வச்சேன்னு சொல்கிறோமா இல்லையா. ரகபத்துன், ரகபத்துனா வேறு வேறு அடிமை, அந்த மாதிரி வேறு அர்த்தம்லாம் இருக்கிறது. ஆனால் அந்த உறுப்புகளை சொல்லும்போது ரகபத்துனா என்னது? பிடரி. அப்படி பிடரி நரம்பை விட இறைவன் இருக்கிறான்லாம் சொல்கிறோம்ல, அதெல்லாம் ரகபத்து. இந்த ரகபத்து மாதிரி வரீது என்று சொல்லுவாங்க. ரகபத்து அதிகமாக சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் வந்து ஹாசிரத்துன். ஹாசிரத்துன்னா வந்து இடுப்பு, இடுப்பு பகுதி இருக்குல்ல, இந்த இடுப்பு பகுதிக்கு ஹாசிரத்துன் என்றும் சொல்வார்கள், ஹஸ்ருன் என்றும் சொல்வார்கள். ஹஸ்ர் என்றாலும் ஹாசிரத் என்றாலும் அது என்னது? இடுப்பு, இடுப்பு பகுதி. இடுப்புன்னா அந்த வயிற்று கீழே உள்ள பார்ட் இருக்கு இல்லையா, அந்த சைடு சைடு பகுதி, அதுதான் இடுப்பும்பாங்க. அதுக்கப்புறம் வந்து பத்தனுன். பத்தனுன் என்றால் வயிறு, வயிறு வெளி, வயிறுடைய வெளிப்பகுதி, உள்ளுக்கு உள்ளதில்லை, அது குடல் தனி. வயிறுனா வெளியே தெரியும்ல, அந்த ப பகுதி தொப்புளுக்கு பக்கத்தில் இருக்கு இல்லையா, அந்த இடத்துக்கு பேர் என்னது? பத்தனுன், வயிறு. வயிறு வலிக்குதுன்னா பத்தன் வலிக்குது அப்படின்னு சொல்லி நீங்கள் பழகிக்கிட்டு அந்த அந்த சொல்லு உங்களுக்கு ப மனப்பாடம் ஆகிக்கிறோம். அதுக்கப்புறம் வந்து சுர்ரத்துன். சுர்ரத்துன் என்றால் தொப்புள். இந்த தொப்புள் இருக்குல்ல, அந்த ஹோல் மாதிரி இருக்கும் இல்லையா, அந்த பகுதிக்கு பேர் என்னது? வயிற்றில் இருக்கக்கூடியதுக்கு பேர் தொப்புள். அதுக்கு வந்து சுர்ரத்துன், சுர்ரா என்று சொல்லுவாங்க. அது சுர்ரத்தை சொல்லி சொல்லிட்டு சேர்த்துக்கலாம். அதுக்கு அடுத்தது எதுன், கை. எதுன் என்றால் கைன்றது எல்லாத்துக்கும் இங்கேருந்து இங்கே வரைக்கும் உள்ளதுக்கு பேர் என்ன? எதுன், கை. கைன்னு சொன்னால் ஒரு ஒரு இதுக்கு மட்டும் சொல்கிறது இல்லை, மொத்தத்துக்கு உள்ளது. கையே பல துண்டு துண்டாக பேர் தனியாக வச்சுருக்கிறாங்க. ஒட்டுமொத்தமாக கையிட்ட என்னது? இங்கேருந்து இங்கே வரைக்கும் உள்ளது, தோல் புஜத்தில் ஆரம்பித்து விரல் நுனியில் வர்ற வரைக்கும் உள்ள பகுதிக்கு பேர் என்னது? எதுன். எதுன் என்றால் கை. அதில் வந்து அந்த எது என் கை என்பது என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால் தனித்தனியாக என்ன செய்கிறாங்கன்னா ஒரு பேர் வைக்கிறாங்க. இந்த இந்த கை இருக்குல்ல, இந்த இந்த கை, அதான் இங்கேருந்து ஆரம்பித்து இங்கே வரைக்கும், இந்த இட மடக்கிற இடத்துல ஆரம்பித்து இது வரைக்கும் உள்ளதுக்கு பேர் சாயிதுன். சாயிதுன்னா இந்த கை, நடுக்கை. ஒரு சில ஊரில் குடங்கை என்று சொல்லுவாங்க. ஊருக்கு ஊர் அந்த பா பாஷையை ப பயன்படுத்திக்கிடுவாங்க. இதுதான் விளங்கிக்கிறங்க. சாயுதுன்னா இங்கேருந்து இங்கே வரைக்கும் உள்ளது, இதுக்கு பேர் சாயுதுன், நடுக்கை. அதுக்கப்புறம் வந்து கத்திஃபுன். கத்திஃபுன்னா இந்த இந்த இது இந்த சப்பைன்னு சொல்லுவாங்க நம்ம பகுதிகளில். வேறு உங்கள் ஊரில் வேறு மாதிரி கூட சொல்லுவாங்க. நம்ம ஊர் பாஷையை வச்சு உங்களுக்கு சொல்லியிருக்கிறோம். அவங்க தான் இதுக்கு என்னத்தை கரெக்டாக அகராதியில் என்ன சொல்கிறாங்கன்னு தெரியல. அகராதியில் உள்ள நீங்கள் விளங்கிக்கிறணும். இந்த இடம், அதாவது இந்த இடம் இருக்குல்ல, இந்த கை, இந்த இந்த கைக்கு சாயுது, இதுக்கு வந்து சப்பை. இந்த ஆற்றுலாம் அந்த சப்பை கறியாக எடுத்தான்னு சொல்லி கேட்பாங்கல்ல, அந்த இடத்த தான் சொல்லுவாங்க. அப்போ கத்திஃபுன் அந்த ஒரு அர்த்தம் அதுக்கு இருக்குது. அதுக்கப்புறம் வந்து ஆத்திகுன், தோல். தோல் புஜம்ங்கிறோம்ல, புஜம், புஜம்ங்கிறது வடமொழியில் சொல்லுவாங்க. தமிழில் சொன்னால் அது ஆத்திகுன், ஐனு அலிஃபு தே காஃபு இருக்குது, ஆத்திகுன். இது வந்து தோல், தோல் புஜம், தோல் புஜம்னு சேர்த்து வர சொல், ரெண்டும் ஒன்று தான் இருந்தாலும் தோல் புஜம்னு சேர்த்து என்ன செய்வாங்க அப்படி சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் வந்து கஃபுன். கஃபுன்னா இது இது வரைக்கும் உள்ளது.
கஃப்ண்டா எது? இது வரைக்கும் உள்ளதுக்கு பேர் கஃப்பு, இதுக்கு பேர் சாயுது, இதுக்கு பேர் வந்து கத்திஃபு, இப்படி பிரிச்சிருக்கிறாங்கல்ல. கஃப்னா இது வரைக்கும் உள்ளது, அதாவது முன்கை, முன்கையில் அது வச்சுக்கலாம். இது முன்கை, இது நடுக்கை, இது கடைசி கைன்னு வச்சுக்கிறோமே. அந்த முன்கைக்கு பேர் என்னது? கஃபுன் அப்படின்னு சொல்லுவாங்க. அது அதுக்கப்புறம் வந்து அந்த கையிலேயே மிர்ஃபகுன், மிர்ஃபக்கு என்று சொன்னால் இந்த மூட்டு கைக்கு பேர் இல்லை, கையில் உள்ள இந்த இந்த இடம் மடக்கிற இந்த இடம் இருக்குல்ல, இந்த இடத்துக்கு பேர் என்னது? இந்த மடக்கிறோம்ல, இதுக்கு பேர் மிர்ஃபகுன். உங்கள் ஒழு செய்யும் பொழுது மிர்ஃபக்கு வரை கையை கழுவுங்கள் எல்லாம் சொல்கிறான்ல. மிர்ஃபக்குன்னா இது வரைக்கும் கழுவணும் கட்டாயம், இதுக்கு மேலே கழுவுனா சிறப்புன்னு சொல்கிறோம். அப்போ மிர்ஃபக்கு மராஃபிக்குன்னு பன்மையில் குரானில் வரும். அது மிர்ஃபக்கு. மிர்ஃபக்குன்னா முழங்கை கிடையாது, முழங்கையுடைய மூட்டு, முழங்கைன்னு இதுக்கு பேர். இதனுடைய மூட்டு இருக்குல்ல இந்த இடம், இந்த இடத்துக்கு பேர் என்னது? மிர்ஃபக்கு. நான் ரெண்டு போட்டு முழங்கை மூட்டுன்னு போட்டிருக்கேன், நீங்கள் முழங்கைன்னு மட்டும் தப்பாக எழுதிப்படாதீங்க. முழங்கையுடைய மூட்டு இருக்குல்ல இந்த மூட்டு, இதுக்கு பேர் தான் மிர்ஃபக்கு. சரியா? மிர்ஃபக்குன். அதுக்கப்புறம் ஜிராவுன். ஜிராவுன் என்று சொன்னால் இங்கேருந்து இங்கே வரைக்கும், அதான் இங்கே ஸ்டார்டிங்கில் இருந்து இங்கே வரைக்கும் உள்ளது பேர் என்னது? முழம். ஒரு முழம்ங்கிறீங்கல்ல, ஜிராங்கிறதுக்கு முழம்னு அர்த்தம் இருக்கிறது. முழம் போடுறதுனால அதுக்கு முழம் கைன்னு அதுக்கு பேர். அளக்கிறோம்ல ஒரு முழம் ரெண்டு முழம்னு அளக்கும்போது இங்கேருந்து ஆரம்பிப்போம், இங்கேருந்து ஆரம்பிப்போம், இங்கேருந்து இங்கே வரைக்கும் உள்ளது ஒரு முழம் அப்படின்னு சொல்கிறோம். அந்த ஒரு முழம்ங்கிறது அந்த கையுடைய பேர் தான். ஜிராவுன் என்றால் முழங்கை. முழங்கைன்னா முழம் போடுகிற கை. முழம் போடுகிற கை என்ன? இது இங்கேருந்து இங்கே வரைக்கும் வந்துடணும். இங்கேருந்து இங்கே வரைக்கும் வந்தால் சாயுதுன்றுவாங்க. இங்கேருந்து இங்கே வரைக்கும் வந்தால் என்னது? முழம். முழம் போடுகிற கை, முழங்கை. அப்படி முழங்கை, முழம் போடுற கைன்னு திரா உன். இதுக்குள்ளே சொல்லி என்ன? திரா உன், முழங்கைன்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் வந்து இப்போ கை எடுத்துக்கிட்டோமா, அந்த கையில் அதுக்கடுத்து விரல் இருக்குது. இந்த கையில் வந்து இதை இதை சொல்லிட்டோம், இதை சொல்லிட்டோம், இதை சொல்லிட்டோம், இது ரெண்டையும் சேர்த்து சொல்லிட்டோம், இது மூணையும் சேர்த்து சொல்லிவிட்டோம். இப்போ அடுத்து என்னது? விரல். இந்த விரல்ங்கிறது கையாக இருந்தாலும் காலாக இருந்தாலும் எல்லா விரலுக்கும் உஸ்பு தான். உஸ்புன்னா விரல். விரல்ங்கிறதுக்கு இன்னொரு சொல் அன்மிலத்துன், ரெண்டு சொல்ல சொல்லுவாங்க. அன்மிலத்துன், அன்மிலத்துன் அப்படின்னு சொன்னாலும் விரல் தான், உஸ்பூன் என்றாலும் விரல் தான். இதுவும் விரல் தான், இதுவும் விரல் தான். உங்கள் காலில் உள்ள பத்து விரல் இருக்கும்ல, அதுக்கும் விரல் தான். விரல்ங்கிறது எதுக்கு வேணாலும் சொல்லிக்கலாம். இதையும் விரலுங்களாம், இதையும் விரல், பொதுவான சொல். விரல்ங்கிறது இந்த சுண்டு விரல், கட்டை விரல் அப்படி சொல்லாமல் எல்லா விரல்களுக்கும் பயன்படுத்துகிற வார்த்தை என்னென்னா அதிகமாக உஸ்புன், இஸ்பவுன் என்றும் அதை சொல்லிக்கிடுவாங்க. இஸ்பவுன்னா விரல், உஸ்புன்னா விரல். கொஞ்சம் இலக்கியமாக கரெக்டாக சொல்கிறவங்க உஸ்புன்னு சொல்லுவாங்க. கொஞ்சம் சாதாரண பேச்சு வழக்கில் இஸ்பவுன் என்று சொல்லுவார்கள். அது வந்து விரல், விரல்ங்கிறது அர்த்தம்.
அந்த விரல்லையே ஒவ்வொரு விரலுக்கும் நம்ம பேர் தமிழில் வச்சு தானே இருக்கிறோம். அப்படி வைக்கும்போது இந்த இந்த விரலை சுண்டு விரல், சின்ன விரல், சுண்டுனா சின்னது. அப்போ ஹின்சருன், ஹின்சருன், ஹின்சருன் என்றால் இந்த விரல், அஞ்சு விரலில் கடைசியாக இருக்குல்ல, ஆரம்பமாக இருக்குல்ல, இந்த விரலுக்கு பேர் என்னது? ஹின்சருன். அதுக்கு அடுத்தது வந்து பின்சருன். இது வந்து ஹின்சராச்சா. இந்த ஹின்சருக்கு அடுத்த விரல் என்ன செய்யணும்னா மோதிர விரல் நம்ம நம்ம நடைமுறையில் சொல்லுவாங்க. அது ரெண்டாவது விரல், இங்கிட்டிருந்து வச்சுக்கிட்டிங்கன்னா ரெண்டாவது விரல், இதுக்கு பேர் ஹின்சருன். இந்த விரல் மோதிரம் மாற்ற விரல் அப்படின்னு நம்ம தமிழில் வழக்கத்தில் சொல்லுவாங்க. அதுக்கு என்ன பேர் அகராதியில் நீங்கள் பார்த்துக்கிறங்க. இந்த விரலுக்கு பேர் என்னது? பின்சருன். அதுக்கப்புறம் உஸ்தா. உஸ்தான்னா நடுவிரல். அஞ்சில் நடுவு தானே, அஞ்சில் நடுவு இதான் நடுவாக இருக்கிறது. பெரிய விரல், பாம்பு விரல்பாங்க சில இடத்துல, அது ஒன்றும் பேர் வச்சுருவாங்க. சரியானது ந நடுவிரல், நம்ம புரிஞ்சுக்கிறதுக்கு நடுவிரல். உஸ்தாண்டா என்னது? நடுவிரல். அதுக்கு அடுத்தது சப்பாபத்துன். சப்பாபாண்டா இந்த விரல், ஆள்காட்டின்னு நம்ம சொல்லுவாங்க. சப்பாபத்துனா திட்டுறதுன்னு சொல்லி அர்த்தம். அதுக்கு அர்த்தம் திட்டுறது தானே பயன்படுத்த, கொன்று விடுவாங்கிறான்ல, அதுக்கு இப்போ அந்த விரலை பயன்படுத்துறதுனால அதுக்கு பேர் வச்சுட்டாங்க சப்பாபத்துன். அதாவது திட்டும் விரல்னு அவன் பேர் வச்சுக்கிட்டான். நம்ம பேர் வச்சுக்கிட்டோம் ஆள் கா ஆளை காட்டி கொடுக்குற விரல், ஆள் காட்டி விரல்னு வச்சுக்கிட்டோம். என்ன வேணாலும் சரி, இந்த விரல், இந்த விரலுக்கு பேர் நம்ம சொல்கிற வந்து ஆள்காட்டி விரல், அவன் என்ன செய்கிறது திட்டுற விரல்னு அதுக்கு பேர் வச்சுக்கிட்டான் சப்பாபத்துன். இந்த விரலுக்கு பேர் என்னது? சப்பாபா. அதுக்கப்புறம் இபுஹாமுன். இபுஹாம் என் இபுஹாம்னா கட்டை விரல். உள்ளதில் ரொம்ப கம்மியாக இருக்குல்ல, கட்டையாக இருக்கிறனால கட்டை விரல்னு என்ன செய்கிறோம், வச்சுருக்குறோம். இந்த அஞ்சு பேருமே வந்து இந்த கைக்கும் வச்சுக்கலாம், அந்த கைக்கும் சொல்லிக்கிறலாம், காலுக்கும் சொல்லிக்கிறலாம். காலுடைய கட்டை விரலுக்கு இப்ராஹிம் தான். காலுடைய அந்த முதல் விரலுக்கு வந்து பெருசாக இருக்கும்ல, அந்த விரலுக்கு வந்து அதே பேர் என்ன செய்யணும் சொல்லி சப்பாபா சப்பாபா விரல்னு சொல்லிக்கிற வேண்டியதான். அப்போ கைகால் எல்லாத்துடைய விரலுக்கும் வந்து அஞ்சு விரலுக்கு தனித்தனி பேர் நம்மளும் வச்சுருக்கிறோம், அவனும் வச்சுருக்கிறான். அந்த மாதிரி நம்ம என்ன செய்யணும், இதை அறிஞ்சு கொள்ளணும். அதுக்கப்புறம் வந்து மஃப்சலுன். மஃப்சல்னு ஒரு சொல் இருக்குது. மஃப்சல்னா எல்லா விதமான மூட்டுகளுக்கும் மஃப்சல்பாங்க. மூட்டுனா என்னது? இந்த மடங்குற இடம். எங்கெல்லாம் இந்த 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 மடங்கு தான், இது ஒரு மஃப்சலு, இது ஒரு மஃப்சலு, இது ஒரு மஃப்சலு, இது மொத்தமாக இது மடங்கு தான், இது ஒரு மஃப்சலு, இது ஒரு மஃப்சலு, இந்த இது மடங்கு தான், இது ஒரு மஃப்சலு, இந்த காலு மடங்கு தான் முழங்கால், அது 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 ஒரு மஃப்சலு. அப்போ மஃப்சல் என்றால் மூட்டு. மூட்டுனா என்ன? எங்கெல்லாம் அந்த வளைவு வளையக்கூடிய தன்மை கொடுக்கப்பட்டு பால்ரஸ் மாதிரி இருக்குமோ அந்த இடத்த வந்து மூ மூட்டுன்னு நம்ம சொல்லுவோம்ல, ஒவ்வொரு மூட்டுக்களும் உண்டு. அந்த மூட்டுக்குள்ள பேர் என்ன? மஃப்சலுன். மஃப்சல்னா மூட்டு.
அதுக்கப்புறம் வந்து நகம், நகம்னு இருக்குது. இந்த நகம்ங்கிறது கை கால் ரெண்டுக்கும் பொதுவானது தான். இந்த இதையும் நகம்னு சொல்லலாம். காலில் உள்ளதுக்கு ந நகம்டா இது நம்ம விளங்கி வச்சிருக்கோம்ல, இதான் வளர்றது. அந்த நகம்ங்கிறது அரபியில் என்ன? லுஃப்ருன். லுஃப்ரு என்றால் நகம். கால் நகம், கை நகம், எந்த நகம், இந்த நகம், அந்த நகம், அந்த நகம், எல்லா நகத்துக்கும் என்னது ஒரே சொல்லு தான். ஒவ்வொரு நகத்துக்கும் தனி பேர் இல்லை. லுஃப்ருண்டா நகம். அதுக்கப்புறம் வந்து அந்த வயிறு சொன்னோம்ல, உள்ளுக்க இருக்கிற குடல் இருக்கும்ல, எல்லாத்தையும் வாங்கி வச்சுக்கிறது. அதுக்கு என்ன செய்வாங்கன்னா அம் ஆ உன், அம் ஆ, அம் ஆ என்று சொல்வார்கள். அது மிதத்துன் இதையும் சொல்வார்கள். சிலது இந்த ரெண்டு சொல்லும் சம அளவில் என்ன செய்வாங்க, பயன்படுத்துவாங்க. இது வந்து குடல், உள்ளுக்குள்ள ஒரு குடல். அதுக்கப்புறம் வந்து சதுருன், சதுரன்னா நெஞ்சு. இதிலேருந்து இது வரைக்கும் உள்ளது. இங்கேருந்து ஆரம்பித்து இங்கே வரைக்கும் இப்படி வந்து அந்த வி வரைக்கும் அந்த சிக்ஸ் பேக்கு காட்டுறாங்க இல்லை, அது வரைக்கும் உள்ளதுக்கு பேர் என்னது? சதுருன். சதுருன்னா நெஞ்சி, நெஞ்சி பகுதிக்கு சதுருன், சாது தால் ரே சதுருன்பாங்க. அதுக்கப்புறம் சதியுன், சதியுன் என்பது மார்பகம். மார்பகம், பெண்களின் மார்பகம்னு சொல்வதற்கு என்ன செய்வாங்கன்னா சதியுன். மொத்தத்துக்கு பேர் சதுரு, நெஞ்சி. சரியா? அப்படி ஒரு இது பண்ணிக்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன செய்வாங்கன்னு கேட்டால், அந்த ஒரு இந்த மறை உறுப்புகள் இருக்கு இல்லையா, அதை சொல்லும்போது அதை கரெக்டாக அந்த சொல்ல சொல்லாமல் ஒரு நாகரிகமாக தானே சொல்லுவாங்க. அதுக்கு என்ன செய்வாங்கன்னா குபுலுன். குபுலுன்னா ஃப்ரண்ட் பகுதின்னு அதுக்கு அர்த்தம். அதாவது ம மனிதனுடைய அந்தரங்க உறுப்புடைய முன்பகுதிக்கு என்ன செய்வாங்க, நேரடி அர்த்தம் முன்பகுதி தான். இதை எதுக்கு யூஸ் பண்ணுவாங்கன்னு கேட்டால் குபுலு துபுரு அதெல்லாம் மறைச்சிக்கிறங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அது சொல்வதற்கு இலக்கியமாக பயன்படுத்துகிற வார்த்தை எது? இந்த சொல்லை பயன்படுத்திடுவாங்க. இதுக்கு பேர் என்னது? குபுலுன் முன்பகுதி, துபுருன் பின்பகுதி. துபுர்னா பேக் சைடு, பேக் சைடுனா மொத்த ஃப்ரண்ட் சைடுக்கும் சொல்லலாம், மொத்த பேக் சைடுக்கும் சொல்லலாம். ஆனால் இந்த ரெண்டு சொல்லையுமே அதிகமாக எதுக்கு பயன்படுத்துவாங்கன்னு கேட்டால், அந்த அந்த அவங்க அந்தரங்க உறுப்பை சொல்லும் பொழுது அந்த கொச்சையாக சொல்லக்கூடாதுங்கிறதுக்காக வேண்டி முன்பகுதி பின்பகுதி குபுழு துபுரு என்று என்ன செய்வாங்க, இதை சொல்லுவாங்க. மொத்த முதுகுக்கே துபுருன்னு சொல்கிறதும் இருக்கிறது, மொத்த ஃப்ரண்ட் பகுதிக்கே குபுழு என்று சொல்வதும் இருக்கிறது. இது ஓரளவுக்கு நம்ம பார்த்துருக்குறோமா. இன்ஷா அல்லாஹ் அடுத்த வெள்ளிக்கிழமை எஞ்சிய உறுப்புகளை நம்ம என்ன செய்வோம் இன்ஷா அல்லாஹ் பார்ப்போம்.